بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, நாம் எல்லோரும் ரமலானுடைய இறுதி வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அந்த நாளிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் ரமலானுக்கு பின்னால் பொதுவாக பேசப்படக்கூடிய பல விஷயங்களை நாங்கள் ஹுத்துபாக்களில் நிறைய கேட்க வாய்ப்புண்டு. அந்த அடிப்படையில் நானும் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு மத்தியிலே ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, ரமலான் எப்படி எங்களை விட்டு செல்கிறதோ அதே போன்று பலரது உள்ளத்தில் ரமலானை விட்டு ரமலான் எங்களை விட்டு செல்வது போன்று இன்னென்ன விஷயங்கள் எங்களை விட்டு சென்று விடும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த ஷவ்வாலை நிறைய பேர் எதிர்கொள்வார்கள். சிலரை பொறுத்தவரைக்கும் இந்த ரமலான் தான் ஐந்து நேரம் தொழுவதற்கு கூட உள்ள ஒரு மாதமாக இருந்தது. ரமலான் போன பின்னால் அவர்கள் மிக முக்கியமாக இந்த ரமலானிலே எந்த கவனத்தை எடுத்திருப்பார்கள் என்று சொன்னால், ஐந்து நேரம் தொழுவதற்கு தான் என்ன செய்திருப்பார்கள், மிக முக்கியமான ஒரு கவனம் எடுத்திருப்பார்கள். காரணம், அதற்கு முன்னால் அவர்கள் தொழுகின்றவர்களாக இருந்திருக்க மாட்டார்கள். நாம் பேசுகின்ற எல்லா வணக்கம் சம்பந்தமான நாம் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்தான அமல்கள் என்று நம்ம பேசக்கூடிய எல்லா அதாவது தூண்டுதல் சம்பந்தமான ஹதீஸ்களை எல்லாம் அவர்கள் எதற்கு விளங்கியிருப்பார்கள் என்று சொன்னால், இந்த ஐந்து நேரம் தொழுவது கடமையான விஷயங்களுக்கு விளங்கியிருப்பார்கள். காரணம், ரமலானுக்கு முன்னால் அவர்கள் இந்த கடமையான விஷயங்களை கூட நிறைவேற்றாதவர்களாக இருந்திருப்பார்கள். ரமலானிலே அவர்களுடைய மிகப்பெரிய போராட்டமாக இந்த கடமையான விஷயங்களை செயல்படுத்துதல் தான் இருந்திருக்கும். இந்த ஐந்து நேரம் தொழுதல், முக்கியமாக எதெல்லாம் ரமலானுக்கு முன்னர் நம்ம செய்ய வேண்டி இருந்ததோ அவைகளை கடைபிடித்தல் என்பதுதான் இருந்திருக்கும். இரவு தொழுகையை பொறுத்த வரைக்கும் அவர்களை அவர்களால் சட்டை செய்தோ அல்லது நினைத்தோ பார்க்க முடியாத ஒரு அம்சமாக இருந்திருக்கும். இதன் பின்னால் இப்போ அவர்களது பெரிய மனப்போராட்டமாக எது இருக்கும் என்று சொன்னால், எப்படி நான் ரமலானுக்கு பின்னால் ஐந்து நேரம் தொழுவது, சுன்னத்து தொழுவதல்ல, ஐந்து நேரம் ரமலானுக்கு பின்னால் நான் எப்படி தொடர்ந்து தொழுவது, ரமலானுக்கு பின்னால் எப்படி நான் தொடர்ந்து இஸ்லாம் கடமையாக்கி இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி தொடர்ந்து கடைபிடிப்பது என்பது ஒரு போராட்டமாக மாறியிருக்கும். காரணம், இன்றைய இந்த சூழல், ரமலானுடைய சூழலை நாம் பார்க்கிற நேரத்தில் நாம் அமல் செய்யக்கூடிய அமைப்பிலான தோதுவான எல்லா வழிகளும் இங்கே அமைந்திருக்கும், எல்லா விதமான சூழலும் அதற்கு அமைந்திருக்கும். குடும்ப பின்னணி, ஊருடைய பின்னணி, பள்ளியுடைய இந்த மாதிரி எல்லா நண்பர்களுடைய சூழல் எல்லாமே அதுக்கு ஏற்ற மாதிரி அமைந்திருப்பதனால் அமல்கள் செய்வதற்கும் ஒரு விஷயத்தில் நிலைத்திருப்பதற்கும் ஓரளவு இலகுவாக இருந்திருக்கும். ரமலானுக்கு பின்னால் என்ன செய்வது, நம்ம எப்படி தொடர்ந்து இருப்பது என்கின்ற கேள்வியிலேயே இந்த ரமலான் அவர்களை கழிந்துவிடும், அவர்களை கடந்து சென்றுவிடும். அதோடு என்ன, அவர்களும் பழைய நிலைக்கு ஆளாகி விடுவார்கள். இது ஒவ்வொரு ரமலானிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒவ்வொரு ரமலானிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதனால பள்ளிகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இவர்களை காணவில்லை என்ற ஒரு போர்டு என்ன செஞ்சிருப்பாங்க, போட்டிருப்பாங்க. இவர்களை காணவில்லை, ரமலானில் பார்த்து வந்தோம், இப்போ இவர்களை காணவில்லை என்று. அது ஒரு தவறான அணுகுமுறை. ஆனால் அப்படி போடக்கூடிய அந்த நிலையெல்லாம் நம்ம என்ன செய்வோம், பார்ப்போம். இந்த மாதிரி மக்களை காணவில்லை என்று சொல்ற அளவுக்கு பள்ளி வாயில்கள் என்னது குறைந்து போயிருக்கும். அன்புள்ள சகோதரர்களே, இப்போ இந்த நேரத்தில் நாம் பயன்பெறக்கூடியவர்களுக்காக கொஞ்சம் அது சம்பந்தமாக ஜித்தியத்தோடு மிக கவனத்தோடு இந்த விஷயத்தை நான் கையாள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சில செய்திகளை நான் எடுத்து சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு அழகான ஒரு அடிப்படையை சொல்லி காட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமலில் வெற்றி பெறுவதற்கான பின்னணியாக அது இருந்திருக்கிறது என்பதை அந்த செய்தி எங்களுக்கு சொல்கிறது. நபி அவர்களை பொறுத்த வரைக்கும் இதா சல்லா சலாத்தன் அஸ்பத்தஹா, இதா அமில அமலன் அஸ்பத்தஹு, நபி அவர்கள் ஒரு தொழுகை தொழுதால் அதை தொடர்ந்து தொழுவார்கள். ஒரு தொழுகை தொடர்ந்தால், ஒரு தொழுகையை தொழுது விட்டார்கள் என்று சொன்னால் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு அமலை நபி அவர்கள் செய்தார், ஒரு வேலையை செய்தால் அதை தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே அதாவது கண்ட ஒரு விஷயத்தை என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். நபி அவர்களிடத்திலே ஒரு செய்தி, ஒரு ஒரு நிலை இருந்தது. எப்படி என்று சொன்னால், எதுவாக இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு பண்பு, ஒரு போக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்தது. அதனால தான் நபி அவர்களை பற்றி வரக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அமல் மட்டுமல்ல, குண இயல்புகள்ல, தேர்வு முறைகள்ல, சாதாரணமான அஹ்லாக்குகள்ல, நடைமுறைகள்ல எல்லாம் ஒரு மனிதன் நீங்க அளந்து விட முடியாது, ஒரு மனிதனை அளந்து விட முடியாது. ஏனென்றால் வந்து ஒரு விஷயத்துல வந்து தொடர்ந்து செய்வார், இன்னொரு விஷயத்துல நேத்தொண்டு செய்வார், இன்றை கொண்டு செய்வார், நாளை கொண்டு செய்வார். இப்படித்தான் மனிதர் இருப்பார். இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா குய்யிர பைன அம்ரைன் இல்ல இக்தார ஐஸரஹுமா மா லம் யகுன் இஸ்மா, இரண்டு விஷயங்கள் கொடுக்கப்பட்டு நீங்கள் இந்த ரெண்டுல ஒன்றை நீங்க தேர்ந்தெடுத்து இந்த வேலையை முடியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் நபி அவர்கள் அதிலே இலகுவானதைத்தான் கடைபிடிப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே லேசானதைத்தான் சாய்ஸ் பண்ணுவார்கள். அந்த லேசான பாதை பாவமாக இல்லாத வரைக்கும். அது பாவமாக இருந்துவிட்டால் கஷ்டமான ரூட் என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடிப்பார்கள். இப்படி நம்மளை பார்த்து ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா? அவரை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் செய்வார் என்று என்ன செய்ய முடியாது, எதையும் சொல்ல முடியாது. இன்று நிறைய பேரிடத்தில் தொடர்ச்சியாக செய்தல் என்பதை எப்படி வழங்கிக் கொள்றோம்னா, பார்த்தல்ல அவரா சொல்லி என்னையை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்ல அவர் சொல்லித்தான் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோமே தவிர அவரது வாழ்க்கை ஸ்டைலை பார்த்து இதில் அவர் தொடர்ச்சியாக இருப்பார் என்று சொல்லி ஒரு பிரயோசனமான விஷயத்தை சொல்ல முடியாது. ட்ரெஸ்ல சொல்லலாம், அல்லது ஒரு அதை வேறொரு விஷயங்கள்ல சொல்ல முடியுமே தவிர அமலுடைய விஷயத்தில் எதை நாம் அதாவது கண்கூர்ந்து பார்ப்போமோ அது போன்ற விஷயத்தில் தொடர்ச்சி என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாத ஒரு நிலை நம்ம இருக்கிறதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ளே நுழைந்தால் முதலாவது என்ன செய்வார்கள்? நம்மளை பத்தி எந்த மனைவியா சொல்ல முடியும் முதலாவது என்ன செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை என்ன செய்வோம், நம்ம செய்து கொண்டிருப்போம். இதுதான் என்று சொன்ன மட்டும் எந்த ஐடியாவுமே இல்லை. நம்ம வீட்டுக்குள்ள போற நேரத்தில் முதலாவது இதுதான் செய்யணும் நம்மகிட்ட ஒரு சிந்தனை இருக்குதா? இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், முதலாவது பல் துலக்குவார்கள். வீட்டுக்குள்ள நுழைந்தால் முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா பல் துலக்குவார்கள். நம்ம வீட்டை விட்டு வெளியேறினா முதலாவது என்ன செய்வோம், பல் துலக்குவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள நுழைந்தால் முதலாவதாக பல் துலக்குவார்கள். அப்ப இந்த செய்தி இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று கேட்கிற நேரத்தில் முழுமையாக சொல்ல முடிகிறது. இப்படித்தான் அவருடைய லைஃப் ஸ்டைல் இருந்தது, இப்படித்தான் இருப்பார்கள். அமலுடைய விஷயம், மார்க்க விஷயங்கள் மட்டுமல்ல, குணங்கள்ல மற்ற மற்ற விஷயங்கள்ல எல்லாமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் இருந்தார்கள். உதாரணமாக நபி அவர்கள் இதா ஹத்தத ஹதீஸன் அஆதஹு ஸலாசா, ஒரு மனிதர்களோடு பேசினா ஏதாவது ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொன்னால் அதை மூன்று முறை சொல்வார்கள், அதை மூன்று முறை சொல்வார்கள். வளமை ஒன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் என்ன செய்கிறது இருந்திருக்கிறது. உலகத்திலே நிறைய பேருக்கு கடைபிடிக்க முடியாத விஷயம் என்றால் இதுதான். ஒரு அறிஞர் சொல்கிறார், பெரும் பெரும் திறமையானவர்களுடைய மிக முக்கியமான பலகீனம் என்ன தெரியுமா? ஆரம்பிப்பதை முடிக்க மாட்டார்கள். இமாம் இப்னுல் ஜௌசி சைதுல் ஃபவாயித் என்ற நூலில் என்ன செய்கிறார்கள், சைதுல் ஹாத்திர் என்ற நூலில் என்ன செய்கிறார்கள், இதை சொல்கிறார்கள். எப்படி? அதாவது ஒரு எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் அதை முடிக்க மாட்டார்கள், ஒழுங்கா என்ன செய்ய மாட்டாங்க, பெருசா ஆரம்பிப்பாங்க, ஒண்ணுமில்லாம என்ன செஞ்சிடும், அது முடிந்து விடும் என்று சொல்லி சொல்றார். இது திறமையானவர்களுடைய பலகீனம் அப்படின்னு என்ன செய்கிறாரு, சொல்லி காட்டுகிறார். இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டீங்க என்று சொன்னால் எல்லா விஷயத்திலும் ஒரு ஸ்டைலை எங்களுக்கு என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. போக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதை நம்மளால் காண முடிகிறது. பல இடங்கள் நீங்கள் என்ன செய்யலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நடைமுறை என்ன செய்யலாம், காணலாம். எந்த அளவுக்கு காணலாம் என்றால், நம்ம வந்து ஒரு வேறொரு வேலை செஞ்சேன்னு வைங்களேன், திடீர்னு வளமையாக இருந்துட்டு ஒரு வேற வேலை செஞ்சா என்ன செஞ்சிடும், அடையாளம் விளங்கிரும். ஆனா நம்ம நிறைய பேர் செய்யக்கூடிய வேலைக்கு அடையாளம் விளங்குதில்லை. மாறி நம்ம செய்வோம். நான் ஏன் போனேன் தெரியுமா, நான் ஏன் செஞ்சேன் தெரியுமா, நம்ம தான் சொல்லி விளங்கப்படுத்த வேண்டியிருக்கிறதே ஒழிய வளமையா அவர் இப்படி செய்ய மாட்டாரே என்று விளங்கக்கூடிய அமைப்பிலான வேலைகள் நம்மிடத்திலே குறைவாக இருப்பதை என்ன செய்யலாம், நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அப்படி இருக்கவில்லை. திடீர்னு மாறி செய்தார்கள் என்றால் புரிந்துவிடும். ஒரு தடவை நபி அவர்கள் அசர் தொழுகை தொழுதார்கள். தொழுது விட்டு எங்களை எல்லாம் கடந்து என்ன செஞ்சாங்க, வேகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. நுழைஞ்சிட்டு வந்தாங்க. வந்து சொன்னார்கள், நான் ஏன் வேகமாக நுழைந்தேன் தெரியுமா? ஏன்னா நபித்தோழர்கள் வந்து அதை என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் இப்படி செய்ய மாட்டாங்களே, என்ன திடீர்னு இப்படி எல்லாரையும் கடந்து வேகமா போறாங்களேன்னு பார்க்கறாங்க. அவங்கள்ட்ட ஒரு வளமை இருந்தது. நம்ம அப்படி பார்க்கலுமா, இவர் தொடர்ந்து இருப்பார்னு சொல்லவும் இயலாது, திடீர்னு போவாரான்னு என்னது சொல்ல இயலாது. எங்கள்கிட்ட தொடர்ச்சியான ஒரு எந்த அமலும் என்ன செய்யாது, இருக்காது. இப்ப ரசூலுல்லாஹ் விளங்க வந்து போட்டு விளங்கப்படுத்துறாங்க, நான் ஏன் போனேன்னு தெரியுமா அப்படின்னு. நம்ம இப்படி விளங்கப்படுத்த மாட்டோம், அதுக்கு தேவையும் இருக்காது. ஏன் தேவை இருக்காதுன்னா நம்ம வளமையா இருந்திருக்க மாட்டோம், வளமையா போயிருக்க மாட்டோம், ஏதாவது ஒரு வேற மாதிரி என்ன செஞ்சிருப்போம், செய்திருப்போம். வந்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள், ஒரு வீட்டில் கொஞ்சம் தங்கம் இருந்தது, அது எனக்கு ஞாபகம் வந்தது, உடனே நான் தொழுகையில் எனக்கு அது ஞாபகம் வந்தது, உடனே அதை தர்மம் செய்யுமாறு ஏவி விட்டு வந்தேன் என்றாங்க. தொழுது முடிச்சிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அஞ்சு நிமிடம் இருந்துட்டு போகணும்னு நினைக்கல, உடனே அதை போய் எனது தர்மம் செய்து விட்டு வர, தர்மம் செய்ய வேண்டும் என்று நான் கட்டளையிட்டு என்ன செஞ்சேன், அதை வந்தேன். அதான் எனக்கு தொழுகையில் என்ன செஞ்சது, இப்படி ஒன்று இருக்கிறதே என்று ஞாபகம் வந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளை எப்படி சுன்னாவாக அணுகிறோம் அணுகுகிறோமோ அதே போல ஒரு சில விஷயங்களை நாங்கள் எப்படி அணுக வேண்டி இருக்கிறது என்றால், எப்படி நபி அவர்களிடத்தில் இந்த தொடர்ச்சி இருந்தது, வகையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வகையோடு சம்பந்தப்படாத விஷயங்களில் கூடலாம் நீங்கள் என்ன செய்யலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே தொடர்ச்சி இருந்ததை நீங்கள் காணலாம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியிலே சொல்கிறார்கள், எங்களுக்கும் அதை தூண்டுகிறார்கள். அஃதலுல் அமால் அதுவமுஹா வ இன் கல்ல, அமல்களில் சிறந்தது குறைந்திருந்தாலும் தொடர்ந்து இருப்பது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ட ஒரு கனவை பற்றி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்கிறார்கள். சொன்ன பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னாங்கன்னு சொன்னால், நிஅமர் ரஜுலு அப்துல்லா இன்கான யுஸல்லி பில்லைல். அப்துல்லா வந்து மிக சிறந்த ஒரு மனிதர், அப்துல்லா இப்னு உமர் இப்னு உமர் சிறந்த ஒரு மனிதர். அவர் இரவில் தொழக்கூடியவராக இருந்தால், அவர் இரவில் தொழக்கூடியவராக இருந்தால் அவரை அழைத்து சொல்கிறார்கள், தொழுது கொண்டே இருந்தார், இப்ப தொழுகையை விட்டுட்டார் என்ற மனிதராக நீங்கள் ஆக வேண்டாம் என்றார்கள்.
எப்படி? கான யுஸல்லி ஃபதரக, தொழுது கொண்டே வந்தாரு, அதுக்கு பின்னால் என்ன செஞ்சார்? இரவு தொழுகையை விட்டு விட்டார் என்கின்ற மனிதராக நீங்கள் ஆக வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசிப்பதையெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்படியாக இருந்தால் இந்த செய்திகள் எல்லாம் எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொடர்ச்சியை கடைபிடித்தார்களோ அதே போன்று தொடர்ச்சியை பிறருக்கு என்ன செய்கிறாங்க, தூண்டி இருக்கிறார்கள். மொத்தமான வடிவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியில சொல்றாங்க, அமல்களில் செயல்களில் சிறந்தது தொடர்ந்து இருப்பது குறைந்திருந்தாலும் என்று. தனிப்பட்ட ரீதியாகவும் என்ன செய்றாங்க, அவரை அழைத்து அப்துல்லா இப்னு உமரை அழைத்து நீங்கள் இது போன்றவராக இருக்க வேண்டாம். அப்ப தொடர்ச்சி என்கின்ற சிந்தனை, தொடர்ச்சி என்கின்ற சிந்தனை நம்மிடத்திலே வர வேண்டும். அதாவது சில பொழுதுகளில் நமது செயல்பாடுகளுக்கான கஷ்டமாக எது எது இருக்கும் தெரியுமா? ஒரு சிந்தனை நம்ம ஏற்படுத்தி கொள்ளாது இருக்கும், ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொள்ளாத சில பொழுதுல சில செயல்களுக்கு கஷ்டமாக இருக்கும். தொடர்ச்சி என்கின்ற சிந்தனையை நம்ம பதிவு செஞ்சிட்டோம் என்று சொன்னால் சில பொழுது அதை வைத்து நம்ம முயற்சி எடுக்க ஆரம்பிப்போம். எது? தொடர்ச்சியாக நம்ம செய்ய வேண்டும். தொடர்ச்சி என்கின்ற ஒரு பண்பு தனியாக என்ன செய்கிறது, இருக்கிறது. இது ஒரு தனி கேரக்டர் என்கின்ற அந்த மனப்பதிவை வச்சு என்ன செய்வோம், நம்ம சில விஷயங்களை தொடர்ந்து செய்ய பார்ப்போம். தொடர்ச்சி என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எல்லா அமல்களிலும் இருந்திருக்கிறது. நபி அவர்களும் அதை செய்திருக்கிறார்கள். நபி அவர்களும் பிறருக்கு என்ன செய்திருக்கிறார்கள், அதை செய்ய தூண்டி இருக்கிறார்கள் என்பது இந்த செய்திகள் மூலம் என்ன செய்கிறது, காண முடிகிறது. அது மாத்திரமல்ல, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு அழகான செய்தி சொல்கிறார்கள். குடும்ப விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இயல்பை பாருங்க. நபி அவர்கள் எப்பொழுதும் ஒன்பது மனைவியர்கள் நபி அவர்களுக்கு ஒரே நேரத்தில் இருந்தார்கள். இரண்டு மனைவியர்கள் மரணித்திருந்தார்கள், ஒரே நேரத்தில் இருந்தார்கள். பத்து மனைவியோடும் ஒரே நேரத்தில் இருந்திருக்கிறார்கள், ஒன்பது மனைவியோடும் ரசூலுல்லாஹ் ஒரே நேரத்தில் இருந்திருக்கிறார்கள். அதான் வாழ்க்கையில இரண்டு பேர் என்ன செஞ்சாங்க, மரணிச்சிட்டாங்க. மரணிச்சிருந்தா அவங்க ஒரே நேரத்தில் வாழ்ந்தது ஒன்பது மனைவிமார்களோடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மனைவியுடைய வீட்டுக்கு இன்றைக்கு அவர்கள் செல்ல வேண்டுமோ அந்த வீட்டில் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், எல்லா மனைவியரை அந்த வீட்டுக்கு போவதற்கு முன்னால எல்லா மனைவியருடைய வீட்டுக்கு ஒரு முறை என்ன செய்வாங்க ரசூலுல்லாஹ், போய்விட்டு வருவார்கள். இது வந்து பலதார திருமணம் முடிச்சவங்களுக்கு சுன்னத்தல்ல, இது அவங்க செஞ்சா நல்லது, சுன்னத்து மறுமையில கூலி உண்டுன்னெல்லாம் ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சொல்லல. இக்திதாவாக பின்பற்ற வேண்டும் என்பதற்காக செய்யவும் இல்லை. ஆனா நபி அவர்கள்ட்ட இந்த வளமை என்ன செய்யறாங்க, அந்த மனைவிமார்கள் அவதானிக்கிறாங்க. அந்த மனைவிமார் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், எந்த வீட்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்குவார்களோ அந்த வீட்டில் எல்லோரும் என்று ஒன்று கூடுவார்கள். ஒன்று கூடி என்ன செய்வாங்க, அவங்களோட கதைச்சிட்டு பேசிட்டு போவார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இந்த வளமை இருந்ததனால் தான் காண ரசூல் ஸல்லல்லாஹு அப்படி இருந்தார்கள் என்ற செய்தியை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இரவு தொழுகையில என்னோட நடந்து கொண்டார்கள் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், எந்த கணவனாவது அந்த மாதிரியான ஒரு தொடர்ச்சியை வீட்டில் கடைபிடிச்சாங்கன்னா மனைவியில் ஒரு பெரிய ஒரு தாக்கமே என்ன செய்யும், உண்டாகும். இன்றைக்கு எந்த கணவனையாவது மனைவி இரவு தொழுகையில முடிவெடுக்க இயலுமா? இவர் எப்ப தொழுவார்னே முதல்ல முடிவெடுக்க இயலாது. இரண்டாவது என்னது, தொழுதாருன்னா எந்த நேரத்தில் தொழுவார்னு முடிவெடுக்க இயலாது. இந்த லெவல்ல தான் குடும்பத்துடைய ஸ்டைல் இருக்குது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுல என்ன செய்வாங்கன்னா தொழுவார்கள்.
ஃபைதா அராத ஐயூ திர ஐகதனி ஃபஅவ்தர்து. வித்ர் தொழ ரசூலுல்லாஹ் நினைச்சாங்கன்னு சொன்னா ஒற்றைப்படையா முடிப்பாங்களே, அதான் மூன்றாக முடிப்பார்கள், ஐந்தாக முடிப்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்படி முடிக்க நினைச்சாங்கன்னு சொன்னா ஐகதனி, என்னை எழுப்பி விடுவாங்க, என்னை எழுப்பி விடுவார்கள், நான் வித்ர் தொழுவேன். அது வரைக்கும் நான் என்ன செய்வேன்னா குரோஸா படுத்திருப்பேன், ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால குரோஸாக படுத்திருப்பேன். ஆயிஷா ரலியல்லாஹு என்ன செய்றாங்க சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமையாக வித்திரில எழுப்பி விடக்கூடியவர்களாக என்ன செய்திருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியால தான் இப்படித்தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, என்னோடு நடந்து கொள்வார்கள். வித்திரல ரசூலுல்லாஹ் ஒரு வளமையை கடைபிடிச்சு வந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, சுபகுக்கு அதான் சொல்லப்பட்ட பின்னால் நான் விழித்திருந்தால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தொழக்கூடிய சூழலில் இருந்தா என்ன செய்வாங்க, விழித்திருப்பார்கள். மாதாவிடையான சூழல் இருந்தா தூங்கி இருப்பார்கள். இப்ப தொழக்கூடிய சூழல் இருந்தால், அதாவது நான் விழித்திருந்தால் என்னோடு பேசுவார்கள். ஹத்தத அஹ்லஹு, என்னோட என்ற மனைவிமார்களோடு என்ன செய்வாங்க, பேசிக் கொண்டிருப்பார்கள். சுபகு தொழுதுட்டு, சுபகுடைய சுன்னத்தை தொழுதுட்டு இகாமத்து டைம் வரைக்கும் வீட்டில இருந்து என்ன செய்வாங்க, ஏன்னா பள்ளி பக்கத்துல, பள்ளி பக்கத்துல அது வரைக்கும் என்னோட பேசிக் கொண்டிருப்பார்கள். அதுக்கு பின்னால் என்னது, இகாமத்து சொல்லப்பட்டா போவாங்க. நான் தூங்கி இருந்தால் பள்ளிக்கு போய் விடுவார்கள், நான் தூங்கி இருந்தால் பள்ளிக்கு போய் விடுவார்கள் அப்படின்றாங்க. சுபகுல சுன்னத்து தொழுது விட்டு மனைவியோடு இருந்து ஒரு சில வார்த்தைகள் பேசிவிட்டு போகின்ற பழக்கம் நம்மளுக்கு வருமா? நிறைய பேர் சுபக நேரத்தில் எலும்பினாலே என்னது விடியாத ஒரு மாதிரியே என்ன செய்யறது போறது, யாரோட என்ன செய்வதில்லை, பேசுவதில்லை. அட்லீஸ்ட் வீட்டோட பேசுவதற்கான ஸ்டார்டிங் கூட என்ன செய்யாது, வராது. இந்த நிலைமையில் இருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தத அஹ்லஹு, தன் குடும்பத்தோட கொஞ்சம் பேசுவாங்க, பின்னர் என்ன செய்வாங்க, போய் விடுவார்கள் என்பது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வளமையாக என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அவதானிக்கிறார். வளமைக்கு மாற்றமாக செய்தால் அதை அவதானிக்கிறாங்க, அதுக்கான ரீசன் என்ன செய்வாங்க, கேட்பார்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில நம்ம காண்கிறோம். அப்படி என்றால் அமல்களில் மட்டுமல்ல தொடர்ச்சி, யாரெல்லாம் தன் வாழ்க்கையில ஒவ்வொரு அங்கங்களையும் தொடர்ச்சி என்கின்ற ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொள்கிறாரோ அதனால பலவிதமான மாற்றங்களை அமல்கள்ல என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக நம்ம என்ன செய்யலாம், மாறலாம். நிறைய செய்வதை விட நிறைய செய்வதை விட கொஞ்சமாக தொடர்ச்சியாக செய்வதை சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஃபிக்ஹை தந்து அந்த விளக்கத்தை தந்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியை கடைபிடிப்பதற்காக இன்னொரு விஷயத்தை கடைபிடித்தார்கள். அது எங்களுக்கு மார்க்கமாக அது மாறுகிறது.
எங்களுக்கு உலக மார்க்கத்துடைய வழிகாட்டலோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தால் அது மார்க்கத்துக்குரிய செய்தியாகவும் மாறுகிறது. உலகத்தோடு சம்பந்தப்பட்ட செய்திகளாக இருந்தால் நபி அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய அமைப்பில் அது எங்களுக்கு ஒரு வழிகாட்டலாக என்ன செய்கிறது, அது மாறுகிறது. என்ன அப்படி என்று சொன்னால், நபி அவர்கள் இந்த ரமலானிலே, அதாவது இப்போ ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களில் இரவு தொழுகை ரசூல் என்ன செய்வார்கள், தொழுவார்கள். இரவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவது பதினோரு ரக்காத்துக்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே தொழுததுகள் பதினோரு ரக்காத்துக்கள். இந்த பதினோரு ரக்காத்துக்கு மேல அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ மாட்டார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார். ஆனா எப்ப சொல்றாங்க? ரசூலுல்லாஹ் வாழ்ற டைம்ல சொல்லல, மரணிச்ச பின்னால பின்னால் உள்ள மக்களுக்கு தான் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. வாழ்ற நேரத்தில் வீட்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தொழுதார்கள் என்பதை ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சொல்லல. பதினோரு, அது ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லல. பதினோரு ரக்காத்துக்கு மேல ரமலானிலோ ரமலான் அல்லாத காலங்களிலோ என்ன செய்ய மாட்டாங்க, கூட்டி தொழ மாட்டார்கள் என்று சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தொழுகையை கடைபிடிச்சு வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு மேலாக ஒரு ரெண்டு ரக்காத்துக்கள் தொழுவார்கள். வித்திற்கு பின்னால் என்ன செய்வார்கள், இரண்டு ரக்காத்துக்கள் தொழுகின்ற ஒரு வளமையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. அதை வைத்து தான் நம்ம தூங்கிட்டோம் என்று சொன்னால் பதினோரு ரக்காத்தெல்லாம் தொழுது விட்டு தூங்கி தஹஜ்ஜுடைய நேரத்துக்கு எழும்பினோம் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யலாம், அந்த இரண்டு ரக்காத்துக்களை நம்ம தொழுது கொள்ளலாம். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்திற்கு பின்னால் இரண்டு தொழுது இருக்கிறார்கள். யார் அப்படி வித்திற்கு பின்னால் இரண்டு தொழுதாங்களோ அவர்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, மறுபடி வித்திரு தொழக்கூடாது. நபியர்கள் சொன்னார்கள், லா வித்ரானி ஃபில்லைல், ஒரு இரவுல ரெண்டு வித்திரு என்னது கிடையாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஒரு இரவில் இரண்டு வித்திருக்கள் கிடையாது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இந்த செய்தியை நம்ம புரிந்து கொண்டோம்னா மனிதன் அடிப்படையில் இரவு தொழுகை மிஸ் ஆகுமா இல்லையா? மிஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறது, தவறி போக வாய்ப்பு இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, இரவில் நபி அவர்களுக்கு இந்த தொழுகை தவறி போனால் பகலில் பனிரெண்டு ரக்காத்துக்கள் தொழுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுல பதினெண்டு தவறி போனா நம்ம என்ன செய்வோம்? சார் இன்றைக்கு முடிஞ்சு நாளைக்கு பார்த்துக்கொள்வோம். என்னது நம்ம இன்றைக்கு முடிஞ்சதுன்னு சொன்ன மார்க்க விஷயத்துல ரசூலுல்லாஹ்களை தான் பார்க்கணும். மார்க்க விஷயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்தார்களோ அப்படி தான் பார்க்கணும். நம்ம இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் செய்யறதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் செய்யாதோன்று நம்ம என்ன செய்யலாது, கலாவாக செய்ய முடியாது. ஆனால் பொதுவாக நம்ம ஒரு விஷயத்துல தவறி விட்டோம் என்று சொன்னால் அது பரவாயில்ல என்று விட்டு விடுகிற பண்பு தான் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் அது எங்களுக்கு ஒரு பலகீனத்தை ஏற்படுத்தும் என்றதை நாம் என்ன செய்வதில்லை, புரிந்து கொள்வதில்லை. நம்மளால முழுதாக முடியாது விட்டால், அன்றைக்கு ஏதோ ஒன்று நம்ம வளமையாக செய்து வரக்கூடிய ஒன்று முழுமையாக முடியாது விட்டால் ரெண்டு நிமிஷத்துக்காக என்ன செஞ்சிடணும், அதை செய்து விட வேண்டும். அது எங்களுக்கு அந்த தொடர்ச்சியை என்ன செய்யும், பாதுகாத்து விடும். இல்லை என்ற ஒரு நாள் ஒரு நாள் வந்து நீங்க அஞ்சு பக்கம் குர்ஆன் ஓதணும்னு முடிவெடுத்துக்கிறீங்க, அப்படி முடிவெடுத்திருந்தால், அப்படி முடிவெடுத்திருக்கீங்கன்னு வைங்க, அந்த மாதிரி ஓதிட்டு போறேன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு ஓதையலான்னு விளங்குது. இன்றைக்கு அஞ்சு ஓத முடியாது, ஒரு வரியாவது என்ன செஞ்சிடணும், ஓதிடணும். அதுதான் உங்களை தொடர்ச்சியில் என்ன செய்யும், வைத்திருக்கும். நம்ம என்ன செஞ்சிருவோம்டா, ஆர்வமே இந்த அஞ்சு, ஒண்ணு இல்லாட்டி ஒண்ணும் இல்லை, இந்த லெவலில் நம்ம நடந்துக்கணும். அப்படி இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல தொழுகை மிஸ் ஆகினாங்க, அப்ப தவறி போச்சா, பகல் எழுப்பி என்ன செய்வாங்க, பனிரெண்டு ரக்காத்துக்கள் தொழுவார்கள். செய்தியை பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் நாம அன் ஹிஸ்பிஹி ஃபில் லைலி ஃபகரஅஹு ஃபீமா பைனல் ஃபஜ்ரி வத்துஹர் குதிப கஅன்னமா கரஅஹு ஃபில் லைலில் ஃபில் லைல். அதாவது இரவுல வளமையாக ஓதி வரக்கூடிய ஹிஸ்பன்ற ஒரு பகுதி தானே ஹிஸ்ப். அதை ஒரு பகுதியை வளமையாக அவர் குர்ஆன் ஓதிட்டு வரார். எப்ப? இரவுல. நம்ம இப்ப இரவுல குர்ஆன் ஓதுற வளமையை ஒழிச்சாச்சு. இரவுல வள குர்ஆன் ஓதுற வளமையை ஒழிச்சாச்சு. இப்ப எங்க குர்ஆன் ஓதுறாங்கன்னா அதானுக்கு இக்காமத்துக்கு இடையில டைம் இருந்தா, இல்லாட்டி குர்ஆன் இல்லை, அந்த இடத்துக்கு என்ன செஞ்சுட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க. இரவுல யார் குர்ஆன் ஓதுகிறார்களோ அவர் மறந்து விட்டால், இரவுல ஓத என்ன செய்யறாரு, மறந்துட்டாரு. மனிதனுக்கு அது வரும், வராமலாம் இருக்காது. அப்படி மறந்து விட்டால் அதை சுபகுக்கும் லுகருக்கு இடையில் அவர் ஓதுவாராக இருந்தால், விடிந்த பின்னால சுபகுக்கும் லுகருக்கும் இடையில் அவர் ஓதுவாராக இருந்தால் இரவில் ஓதியவரை போன்ற கூலி அவருக்கு எழுதப்படும். இரவில் ஓதியவரை போன்ற கூலி அவருக்கு எழுதப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது எதுக்கு சொல்றாங்க? தொடர்ச்சியாக கடைபிடிக்கணும், தொடர்ச்சியாக கடைபிடிக்கணும் என்ற செய்தி. சுபகுடைய சுன்னத் யாருக்கு தப்பி போகுதோ அவர் என்ன செய்யலாம், சுபகுக்கு பின்னால் ரெண்டு ரக்கா தொழலாம். இப்ப கொஞ்சம் பேர் என்ன செஞ்சிட்டாங்கன்னா சுபவுடைய முன் சுன்னத்தை பின் சுன்னத்தாக்கிட்டாங்க இந்த ஹதீஸை வச்சு. ஏன் தெரியுமா? வளமையா எல்லாருக்கும் தப்பி போதான் செய்யுது. அதனால என்ன செய்யறது, வளமையா சுபகுக்கு பின்னாலே இரண்டு ரக்கா தொழுகிறது. இப்படி தொழுது அது பிதஅத்தாக என்ன செஞ்சிடும், அது மாறிவிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு சொன்னாங்க இது? தொழாதவருக்கல்ல, வளமையா யார் தொழுதுட்டு வாரோ அவங்களுக்கு சொன்ன செய்தி இது. யாருக்கு மறக்குதோ அவர் இல்லாட்டி தப்பி போகுதோ அவர் என்ன செய்யலாம், பின்னால் அந்த இரண்டு ரக்காத்தை தொழலாம். வளமையாக தொழாம பின்னால் தொழுவதற்கு என்ன செய்யலாம், இதை சொல்லவில்லை என்பதை புரிஞ்சு கொள்ளணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய விஷயத்தை, இதெல்லாம் சுன்னத்தான விஷயங்கள் கலா செய்திருக்கிறார்கள். இதுல அற்புதம் என்னண்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன் முதலாக இஅ்திகாஃப் இருக்க ஆரம்பித்த நேரத்தில் முதலாவது ரமலானுடைய ஆரம்ப பத்தில் இருந்தார்கள். முதலாவது ரமலானுடைய ஆரம்ப பத்தில் இருந்தார்கள். ஏன்னா இஅ்திகாஃபுடைய நோக்கம் எது தெரியுமா? லைலத்துல் கத்ரை அடைதல், லைலத்துல் கத்ரை அடைதல். அதுக்கு பின்னால நடுப்பத்தில் இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுக்கு பின்னால கடைசி பத்தில் இருந்தாங்க. அதுக்கு பின்னால கடைசி பத்தில் இருந்தாங்க. இப்ப ரசூலா அப்படி மாறிட்டு வந்தாங்க. அப்ப இஅ்திகாஃப் ரசூலா அங்க இருந்துட்டு வராங்க, கடைசி பத்தில் இருக்கிறாங்க. கடைசி பத்தில் இருந்ததை பார்த்துட்டு மனைவிமார் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஒரு மனைவி வந்து பள்ளிக்குள்ள சின்ன ஒரு கூடாரம் அடிக்கிறாங்க, அவங்கள ஒரு இஅ்திகாஃப் இருப்பதற்கா. இப்ப பள்ளி என்ன, இந்த பள்ளிக்குள்ள வந்து இப்படி நினைச்சிடக்கூடாது, அங்கே தொழாத என்ன ஒரு பகுதி இருக்கும், அந்த பகுதியில் வந்து என்ன செய்ய ஒரு கூடாரம் அடிக்கிறாங்க. அதோட என்னது திருப்பி இன்னொரு மனைவி, அந்த மனைவி அடிச்சதுனால இன்னொரு மனைவி வந்து நம்மளும் கூடாரம் அடிப்போம் என்னது அவங்களும் அடிக்கிறாங்க. மூணாவது ஆள் அடிக்கிறாங்க, நாலாவது ஆள் ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, அஞ்சாறு கூடாரம் என்ன செய்யுது பள்ளிக்குள்ள இருக்குது. என்ன என்ன அவங்க என்ன நோக்கத்தில் இதை செஞ்சாங்க, அவங்க நன்மைக்காக வேண்டி இதை செய்கிறார்களா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்டுட்டு தனது கூடாரத்தை கலைக்க சொன்னார்கள். அந்த வருஷம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான்ல இஅ்திகாஃப் இருக்கல. அந்த வருஷம் என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? அதாவது பெண்கள் இஅ்திகாஃப் இருக்க கூடாது என்பதற்கல்ல, அந்த செய்தியை பார்த்து அவங்களுக்கு வழங்கும் மனைவிமார்கள் ஒருவருக்கொருவர் ரோசத்தில் என்ன செஞ்சாங்க, அந்த கூடாரத்தை அடித்தார்கள் என்ற செய்தி வழங்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நன்மையை விரும்பினார்களா என்று சொல்லிட்டு கூடாரத்தை கலைக்க சொன்னார்கள். கலைக்க சொன்ன ரசூல் இப்ப அந்த மாசம் இஅ்திகாஃப் இருக்கல தானே, ஷவ்வாலில் இஅ்திகாஃப் இருந்தார்கள்.
ஹதீஸ் எப்படி பார்க்கிறோம்? ஷவ்வால், அந்த வருடம் ஷவ்வாலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்ற செய்தியை சஹீஹ் முஸ்லிம்ல பார்க்கிறோம். இதா அமில அமலன் அஸ்பத்தஹு, ஒரு வேலையை ரசூலுல்லாஹ் அங்க செய்தார்கள் என்று சொன்னால் தொடர்ந்து என்ன செய்வார்கள்? செய்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு தொழுகைகளை என்னிடத்திலே விட்டதே கிடையாது. இரண்டு தொழுகைகளை என்னிடத்திலே விட்டதே கிடையாது. சுபகுக்கு முன்னாலே இரண்டு ரக்காத்து, அசருக்கு பின்னாலே இரண்டு ரக்காத்துக்கள். புகாரில் வரக்கூடிய செய்தி, புகாரிலே வரக்கூடிய செய்தி. சுபகுக்கு முன்னாலே இரண்டு ரக்காத்துக்கள், அசருக்கு பின்னாலே இரண்டு ரக்காத்துக்கள். இது ரசூலுல்லாஹ் விட்டதே கிடையாது. அதுக்கான ரீசன் கேட்கப்படுகிறது. ரசூலுல்லாஹ் எப்ப வந்து என்னது இந்த மாதிரி அசருக்கு பின்னால தொழ ஆரம்பித்தார்கள் என்ற காரணம் கேட்கப்படுகிறது. கேட்கப்பட்ட நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி விளங்கப்படுத்துறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அது உம்மு சலமா ரலியல்லாஹு விளங்கப்படுத்துறாங்க. எப்படி என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு கூட்டம் வந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு. லுஹருக்கு முன்னால நாலு ரக்கா தொழுவாங்க ரசூலுல்லாஹ் வளமையா பேசிக் கொண்டிருந்தார்கள். அதனால என்ன நடந்துட்டுன்னா அவங்களுக்கு அதை தொழ முடியாம போயிடுச்சு. தொழ முடியாம போனதுனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் என்றால், அசருக்கு பின்னால் ஒரு தடவை என்ன செய்தார்கள், அதை இரண்டு ரக்காத்துக்களாக தொழுதார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க நபி அவர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, இது உம்மு சலமா சொன்னது. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒன்றை தொழுதார்கள் என்றால் இதா சல்லா சலாத்தன் அஸ்பத்தஹா, தொடர்ந்து செய்வார்கள். ஒன்றை செஞ்சிட்டாங்கன்னு வைங்க, அதை தொடர்ந்து செய்வார்கள். அதுக்கு பின்னால லுஹருக்கு முன்னாலே லுஹருக்கு முன்னாலே தொழுவாங்க, அசருக்கு பின்னாலே என்ன செய்வார்கள், இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவார்கள். நபி அவர்கள் அதை என்னிடத்தில் விட்டதே கிடையாது. அசருக்கு பின்னால் தடை என்று செய்தி வரும். அந்த தடை சூரியன் மறைகிற நேரம், சூரியன் மறைகிற நேரத்தில் தொழுவது தடை. ஒருவர் அசரை உரிய நேரத்தில் தொழுதுட்டார் என்று சொன்னால் அங்க சூரியன் மறைவதற்கான நேரம் இல்லை என்று சொன்னால் என்ன செய்யலாம், தொழலாம் என்பதை இந்த செய்தியில் நாம் என்ன செய்கிறோம், புரிந்து கொள்கிறோம். இதில் நான் சொல்ல வந்தது என்ன என்று சொன்னால், நபி அவர்கள் ஒரு செயலை செய்தால் அஸ்பத்தஹு, அதை தொடர்ந்து செய்வார்கள் என்பது நம்ம புரிகிறது. இந்த செய்திகள் இர்த்திகாஃபுடைய செய்தி, அதே போல அதாவது இந்த அதாவது குர்ஆனுடைய செய்தி, இரவு தொழுகையுடைய செய்தி, நபி அவர்கள் விடுபட்ட விஷயத்தை எப்படி ரீகவர் பண்றாங்கன்னு என்ன செய்தி விளங்குது. நம்மளுக்கு ஒரு செய்தி விடுபடுகிறதா, விடுபட்டு போச்சு பரவாயில்ல அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. விடுபட்டு விட்டதே என்பதற்காக அதற்கு மாற்றீடு என்ன செய்யணும், உடனே அந்த இடத்துல நம்ம ரீப்ளேஸ் பண்ணி நம்மடா உள்ளம் என்ன செய்யும் தெரியுமா, அந்த தொடர்ச்சியை விரும்பும். நம்ம உள்ளத்தை எப்படி பழக்கப்படுத்துகிறோமோ அதுக்கேற்ப தான் உள்ளம் எங்களுக்கு என்ன செய்யும், ஆன்மா என்ன செய்யும், எங்களுக்கு பழகும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரமலானுடைய பகுதியிலிருந்து விடுதலை பெறுகிற நேரத்தில் நம்ம என்னெல்லாம் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதை எப்படி நம்ம சிந்திக்கிறோமோ அதை விட தொடர்ச்சி என்கின்ற ஒரு சிந்தனை ஒரு மூமினிடத்திலே இருக்க வேண்டும். எப்பொழுதும் இஸ்திம்ரார், தொடர்ச்சி என்ற சிந்தனை வீட்டுடைய விஷயமாக இருந்தாலும் சரி, பண்போடு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, பழக்க வழக்கங்களோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சி என்கின்ற ஒரு பழக்கம் எங்கள்கிட்ட என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும், ஏற்படுத்த முயல வேண்டும். நபி அவர்களை போல் இல்லாது விட்டாலும் நபிகர்களை போல் வாழ முயற்சி எடுப்பதுதான் மூமினுடைய ஒரு பழக்கம். அந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதரர்களே, இதை நாம் கடைபிடித்து வருவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹு தாலா எங்களுடைய முயற்சியுடைய அந்த அந்த இஹ்லாஸை பார்ப்பான் என்று சொன்னால் எமக்கு தௌஃபீக் செய்ய வாய்ப்பு உண்டு. நாம் பல விஷயங்களில் தொடர்ச்சியாக இருக்க வாய்ப்புண்டு. இந்த ஃபிக்ஹை எம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்து தொடர்ச்சியாக அமலில் ஈடுபடுவதற்குரிய வாய்ப்பை தந்தருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.